हम सब के लिए गर्व और गौरव का क्षण है। माननीय प्रधानमंत्री जी, भारत माता।
தமிழ் மக்களை உங்கள் நேரலையில் சந்திப்பது மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு அஹ், கூட்டணி ஆட்சி அமைக்கிறத பற்றி பேச போகிறோம். ஒரு பக்கம் என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதுமே ஆந்திர மக்களாசி அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடும், இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரன் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஜி அதையெல்லாம் மறந்துட்டு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு அப்படின்னு சொல்லி ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியில இறங்கிட்டாருங்க. முன்னாடியெல்லாம் காவி ட்ரெஸ் கோட்டெல்லாம் போட்டிருப்பாரு. இப்போ அதெல்லாம் கழட்டி போட்டுவிட்டு ஒரு கிளிப்பச்சை நிறத்துல ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அதாவது மாற்றம் ஏற்பட்டுருச்சு. எப்படின்னு சொன்னா மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அஹ், ஏமாற்றம் ஆயிடுச்சு. அதனால மக்கள் ஏமாந்துட்டாங்க, நம்ம கொஞ்சம் சுதாரிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற வகையில நம்ம ஜி வந்து சுதாரிச்சுக்கிட்டாருங்க. எந்த சட்டத்திட்டத்தை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதுசா சட்டம் கொண்டு வரணும், புதுசு புதுசா சட்டம் போட்டாங்களோ அந்த அம்பேத்கர் கொண்டு வந்த சட்ட புக்கையே தொட்டு வணங்கி தொடங்குற நிலைமை வந்துருச்சு. அப்ப நல்லா கவனிங்க, அந்த கையெல்லாம் தட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்போ அந்த புல்டோசர் பாபான்னு சொல்லுவோம்ல, அந்த காவி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இருப்பார்ல புல்டோசர் பாபா, அந்த ஏழை மக்கள் வீடு வாசலை இடிச்சு எதிர்த்து கேட்கிறவன என்ன வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு கொள்கையில கோட்டை கட்டி பறந்துக்கிட்டு இருந்தவர் இந்த கோட்டை இந்த தேர்தலில் இடிஞ்சு போச்சு. அதனால இடி விழுந்த மாதிரி அப்படியே தலையை சாஞ்சு இப்படியே தலையை சாஞ்சு போட்டு கையை முள்ளமா தட்டுறாரு. ஆரவாரம் இல்லை, ஒரு சுறுசுறுப்பு இல்லை, என்ன நடக்க போதோ என்று தெரியல. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து நம்ம அண்ணாமலை ஐயாவை கூப்பிட்டுட்டாங்க, வாங்க பேசுவோம்ட்டு. அடுத்து அடிக்கடி பேட்டி கொடுக்கறது வந்து நம்ம தமிழிசை அக்கா, மறுபடியும் அவங்க தான் வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பல உள்குழப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல இப்ப வந்து என்னடா இவங்கெல்லாம் ஆட்சிக்கு ரெடி பண்றாங்க, ஏதாச்சும் குதிரை பேரம் பேசி அப்படி இப்படி எம்எல்ஏல விலைக்கு வாங்கி நம்ம ஆட்சி அமைக்கலாம் என்று காங்கிரஸ் முயற்சிக்காமல், ஏன்னா காங்கிரஸ் இந்த வேலையெல்லாம் பழக்கம் இல்லைங்க. இந்த வேலைக்கெல்லாம் பழக்கப்பட்ட ஆள் வந்து பிஜேபி காரவங்க தான். எம்எல்ஏ விலை வாங்குறது, குதிரை பேரம் பேசுறதெல்லாம் இவங்களுடைய பழக்க வழக்கம். அதனால யாரோ வந்துட்டு போறாங்க, எப்படி இருந்துட்டு போறாங்க, நம்ம எதிர்கட்சியாவே இருப்போம். மக்களா விரும்பி என்னைக்கு பெரும்பான்மையா ஓட்டு போடுறாங்களோ அந்த அன்னைக்கு பாத்துக்கணும்னு சொல்லி ராகுல் காந்தி ஒதுங்கிட்டாரு. ஏன்னு சொன்னா இந்த ரயில் போட்டி, இந்த இந்தியா கூட்டணி ரயில் போட்டி எல்லாமே பழைய பொட்டி, எப்போ உடையும் உடஞ்சி மழை தண்ணி உள்ள வரும்னு தெரியாது. இதை நம்பி நம்ம போய்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ராகுல் காந்தி வந்து புது இன்ஜின், அதனால இதை நம்பி போய்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் பலமா வருவோம். இல்ல நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடோ மனம் திருந்தி வந்தா வரட்டுங்கிற ஒரு கொள்கையில அவர் எதிர்கட்சியாவே இருக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த என்டிஏ கூட்டணி வந்து ஆட்சி அமைக்க முற்படுறாங்க. ஆட்சி அமைக்கிற எட்டாம் தேதின்னு சொன்னாங்க, இப்போ ஒன்பதாம் தேதிங்கிறாங்க. தேதி தள்ளி போயிட்டு இருக்கு. என்ன நடக்குதோ ஒன்றும் புரியலை. இவங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு கேட்குற இலாக்காக்கள் ஒதுக்கிய ஆவணம் தனி, அதாவது ஆந்திராக்கு சிறப்பு சட்டம், தனி சிறப்பு சட்டம். ஏற்கனவே காஷ்மீரில் இருந்த சிறப்பு சட்டத்தை நீக்கிட்டாங்க, அது தேவையில்லை, தனி ஒரு மாநிலத்துக்கு சிறப்பு சட்டம் கொடுக்கக்கூடாதுன்னு நீக்கிட்டாங்க. ஆனால் இப்போ சந்திரபாபு நாயுடு கேட்குறாரு, இப்போ அதை என்ன பண்ணுறது? அது இல்லாமல் முக்கிய இலாக்காக்களெல்லாம் குறி வைக்கிறாங்க. சந்திரபாபு கேட்கறத தான் நிதிஷ்குமார் கேட்குறாரு, நிதிஷ்குமார் கேட்கறத தான் சந்திரபாபு கேட்குறாரு. ரெண்டு பேருக்கும் பங்கு வச்சுட்டா இருக்கிறவ என்ன பண்றது, திருவோடா இயந்திரன்னு சொல்லி அந்த கட்சிக்குள்ளேயே பிரச்சனையா உருவாயிருச்சு. இப்படி ஆடு புலி ஆட்டம் ஆடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்டையும் புலியும் இறக்கி விடுவோம், அது ஆடு தப்பிச்சு வந்தா நம்ம வச்சுக்கிடுவோம், இல்லைன்னு சொன்னா ஆ புலிகிட்டேயே போகட்டும்னு சொல்லி காங்கிரஸ் நைஸாக ஒதுங்கிட்டு இப்போ வேடிக்கை பார்க்குற சூழ்நிலையில வந்துட்டாங்க. இப்போ இந்த என்டிஏ என்ன பண்ண என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆட்சி நடக்க போதா, காட்சி நடக்க போறா, இல்லை கூட்டணி கட்சியா, இல்லை சட்டி கூட்டணி சட்னி ஆக போதான்னு சாம்பார் ஆக போதான்னு தெரியல. என்ன எது நடந்தாலும் நம்மளுக்கு தாங்க, மக்கள், நாட்டுடைய மக்களுக்கு தாங்க நஷ்டம். திரும்ப எலெக்ஷன் வந்தாலும் நஷ்டம், ஆட்சி ஒழுங்கா நடக்கிற நிலை இல்லைன்னு சொன்னால் பொருளாதாரம் வீக்காகி பங்கு சந்தை சரிந்து விலைவாசி உயர்ந்து இது இப்படி நஷ்டம். இல்லை, நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம்தான் வருது. இதுக்கு காரணம் முழுசா மக்கள். ஏன்னா மக்கள் வந்து ஒரு நிலையான ஒரு முடிவில் இல்லை. ஒன்று அதாவது அதாவது பாருங்க, கேரளா மக்கள்லாம் பாருங்க, ஒரு நிலையான முடிவு, ஒன்று நீ இல்லாட்டி நான் அதோட வச்சுக்கிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு கரெக்டாக ஒரு முடிவு எடுக்க முடியல. இதில் பாதி அதில் பாதி வந்து இவங்களும் இவங்க பத்தாண்டு பெரும்பான்மையாக வந்தாங்க என்டிஎஃப், பத்தாண்டு ஒன்று கிழிக்கலை. அப்படிங்கும்போது ஒரு காங்கிரஸுக்கு ஒரு பெரும்பான்மையான ஒரு பலத்தை கொடுத்துருக்கலாம், அதுவும் கொடுக்கல. அதனால வந்து இப்போ இடியப்ப சிக்கலாக ஆகி போச்சு. ஆட்சி அமைச்சு எப்படி போக முடியும் தெரியாது. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ, அந்த நிலைமையில போயிட்டு இருக்கு. ஏன்னா என்ன நடக்கும் எப்படியா ஒண்ணுமே புரியலை. ஏன்னு சொன்னா இந்த கிரிக்கெட்டு போல ஆனாலும் ஆயிடலாம். பல வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு அணி பாகிஸ்தான் சொன்னவங்கெல்லாம் புதுசாக வந்து அமெரிக்கா டொஸ்ன்னு போயிட்டாங்க. அந்த கதையாக கூட ஆகலாம். சூப்பர் ஓவர் எப்படி வந்த மாதிரியா சூப்பரான ஒரு வாய்ப்பு கூட காங்கிரஸுக்கு வரலாம். அதில் எப்போ பெல்ட் அடிப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் பல வாட்டி பெல்ட் அடித்து பழக்கப்பட்டவங்க. அவங்க ஒரு இடத்துல உட்கார முடியாது. அட்டையை பிடிச்சி மெத்தையில போட்டாலும் படுக்காதான், அது எப்படி தரையில இறங்கி தான் வருமா? அந்த கணக்கில் தான் இப்போ சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் போயிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஜிக்கு பக்கத்தில் இருந்த அமித்ஷா இப்போ முக்கியமானவர்கள்லாம் இப்போ கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு இப்போ ஜி பக்கத்தில் வந்து யார் இருக்காருன்னு சொன்னால் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமார் இருக்கிறாங்க. அதனால வந்து ஒருவேளை ஜி மாறினாலும் மாறலாம். ஏன்னா நம்ம இவ்வளோ நாளாக செஞ்ச ஆட்சி சரியில்லை, மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, இந்த இந்த ஆட்சியை வச்சு நம்ம ஓரளவு நல்லது செய்யலாம் அப்படின்ட்டு கூட முடிவுக்கு வந்திருக்கலாம். பொறுத்திருந்து எதுக்கும் பார்ப்போம். இது வந்து பொல்லாத ஆட்சியா இல்லை நல்ல ஆட்சியான்னு பார்ப்போம். எது எப்படி இருந்தாலும் நல்ல ஆட்சியாக இருக்கணுங்கிறது தான் அனைவருடைய விருப்பம். அந்த எதிர்பார்ப்பை இந்த பிஜேபி கூட்டணி நிறைவேற்றுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம்தான். அந்த சந்தேகத்துக்கு சரியான பதிலடியை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ரசூல்.